Zee Tamil Saregamapa நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறுமி தர்ஷினி அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் ஊருக்கு போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி தர கோரிக்கை விடுத்துள்ளார். இதனை அடுத்து சிறுமியின் கோரிக்கையை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் சென்று நிறைவேற்றிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள அம்மனம்பாக்கம் கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் கிராம மக்கள் பேருந்து வசதி கேட்டு துறை சார்ந்த அதிகாரிகளிடமும் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடமும் பல முறை கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த கிராமத்தை சேர்ந்த 8ஆம் வகுப்பு படிக்கும் தர்ஷினி என்பவர் கடந்த வருடம் முன்பாக அப்பா பாடல் பாடி பிரபலமானார். இந்த பாடலை கேட்டு டி இமான் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தர்ஷினியிடம் பேசினார். இந்த நிலையில் இவர் கடந்த மாதம் தனியார் தொலைக்காட்சி ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் saregamapa பாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பாடலை பாடி அனைவரையும் கவர்ந்துள்ளார். அப்போது பள்ளிக்கு சென்று படிப்பதற்கு அம்மனம்பாக்கம் அனந்தமங்கலம் வரையிலான போக்குவரத்து வசதியினை ஏற்படுத்தி தருமாறு அந்நிகழ்ச்சியின் வாயிலாக தமிழக அரசிடம் கோரிக்கை விடுத்தார் தர்ஷினி. இது குறித்து தகவல் அறிந்த தமிழக முதல்வர் mk stalin அச்சிறுமியின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக அம்மனம்பாக்கம் அனந்தமங்கலம் வரையிலான இலவச போக்குவரத்து வசதியினை ஏற்படுத்தி தருமாறு உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று காலை அம்மனம்பாக்கம் அனந்தமங்கலம் வரையிலான இலவச பேருந்தை சிறுமி தர்ஷினியை முன்னிறுத்தி தொடங்கி வைத்தார். மேலும் 5 கிலோமீட்டர் அதே பேருந்தில் அமைச்சர் சிவசங்கரும் பயணம் செய்து பள்ளி மாணவி மாணவர்களை பள்ளியில் இறக்கிவிட்டார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் இந்த விழுப்புரம் மாவட்டம் அம்மனம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த தர்ஷினி என்ற இந்த மாணவி கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது அவர் பேசுகின்ற பொழுது தன்னுடைய கிராமத்திலிருந்து தன்னுடைய பள்ளி இருக்கின்ற அனந்தமங்கலம் கிராமத்திற்கு 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்வதாக தெரிவித்திருந்தார். அவர் மாத்திரமல்ல, இன்னும் 29 மாணவ மாணவிகள் இந்த கிராமத்திலிருந்து அந்த 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று படித்து வருவதாக தகவல் தெரிவித்திருந்தார். தகவல் தெரிந்தவுடன் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எங்களை தொடர்பு கொண்டு எனக்கு நடவடிக்கை எடுக்க கூறினார்கள். முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக பேருந்து வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்க உத்தரவிட்டார்கள். எனவே மாண்புமிகு முதல்வர் அவருடைய உத்தரவுப்படி தர்ஷினி அவருடைய கோரிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்படுகிறது. காலை 8:05 மணிக்கு அம்மனம்பாக்கம் கிராமத்திலிருந்து இந்த பேருந்து அனந்தமங்கலம் செல்லும். மாலை பள்ளி முடிந்த பிறகு 4:55க்கு அனந்தமங்கலம் கிராமத்திலிருந்து புறப்பட்டு அம்மனம்பாக்கம் கிராமத்திற்கு வரும். எனவே இந்த மாணவ மாணவிகளுடைய கல்விக்கு இந்த பேருந்து வசதி மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். தர்ஷினி அவருடைய கோரிக்கை இன்றைக்கு மகிழ்ச்சிகரமாக நிறைவேற்றி வைக்கப்படுகிறது.
சொல்லுங்க.
என் பேர் தர்ஷினி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி அனந்தமங்கலம். எங்கள் ஊர் வந்து அம்மனம்பாக்கம். அம்மனம்பாக்கத்துலேருந்து அனந்தமங்கலத்துக்கு நாங்கள் நடந்தே தான் போவோம். 5 கிலோமீட்ரு. நான் போய் zee tamil saregamapa வில் போய் பாடினேன். பாடினதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பஸ் இல்லை அது மாதிரி சொன்னோம். அவங்க உடனே ஒரு பஸ்ஸை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதனால் இப்போ நாங்கள் பஸ்ஸில் போகிறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறோம். அந்த saregamapa ஜீ தமிழுக்கும் நான் எனக்கு இந்த பஸ்ஸு வர வச்சவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் அம்மனம்பாக்கத்துலேருந்து அனந்தமங்கலத்துலேருந்து நடந்து போகிறோம். மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நடந்து போய் தான் ஆகணும் ஸ்கூலுக்கு. ரொம்ப சிரமப்படுவோம் நாங்கள். ஆனால் இப்போ பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் இப்போ இது மாதிரி பஸ்ஸில் போக போகிறோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்போ இந்த zee tamil saregamapa வுக்கும் சிஎம் சார், அது மாதிரி முதலமைச்சர் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓ பாசம், காலமே போனாலும் வாழ்ந்திடு ராசா. கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராட பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடு ராசா.